எங்கள் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
மயிலே மயிலேனா இறகு போடாது. ஆமா சார், அதுக்கு தமிழ் தெரியாது. நீ கணக்குல புலின்னு சொன்ன, கணக்குல புலின்னு சொல்லிட்டு முட்டை மார்க் எடுத்திருக்கேடா, புலி பதுங்கி இருக்கு, அது பாயிர நேரம் எப்பன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு அவர்.
நீங்க 10 பேரு, நாங்க 2 பேரு. யார் வெளில போறாங்கன்னு பாக்கலாமா? டேய், கதவை லாக் பண்றா.
சரி டாக்டர், ஹாஸ்பிட்டலை பத்தி சிறப்பாக சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியும் இருக்கு, சுடுகாடு கூட இருக்கு. அவனுக்கு கொதிக்குது, என்னடா ஒன்று ஒன்றா அபசகுணமா பேசிட்டு இருக்கானே, என்னென்ன செய்ய போறான்னு சொல்லி. டாக்டர், இந்த ஆப்ரேஷன் எவ்வளோ நேரத்தில் முடியும்? செத்த நேரத்தில் முடியும். ஒரு பசையும் ஒரு அரை பசையும் கூட்டினா எத்தனை அப்படின்னு. நான் 1.5 பஸ் அப்படின்ட்டேன். அது 1.5 பஸ்ஸும் இல்லை, 1.5 பஸ்ஸும் இல்லை, அது கவர்மெண்ட் பஸ் அப்படின்ட்டேன். அவங்க பஸ்ஸில்.